வணக்கம். நான் ஒரு உளவியல் நிபுணருங்க. 4 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். ரெண்டாவது புத்தகத்தில் மனக்கோளாறுகளும் தீர்வுகளும் பற்றிய விஷயங்களை நான் குறிச்சிருக்கேன். பாடி லாங்குவேஜ் பற்றி ஃபேஸ் ரீடிங் பண்ணி ஒருத்தருடைய ஃபுல் டீட்டெயில் அப்படியே கண்டுபிடிச்சிருவேன். ஃபோட்டோவில் கூட என்னால் சொல்ல முடியும். என்னுடைய பார்வையில் இந்த சீமான் சர்ச்சைக்குரிய பேச்சுகள்லாம் எப்படி இருக்குங்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ போடுறேன், பாருங்கள். அதாவது பக்குவம் இல்லாத மனிதர்கள், பண்பட்ட மனிதர்கள், காசு காரிய குறியுடையவர்கள், கற்பனாவாதிகள், அணி சேராதவர்கள், முற்றிலும் மாறுபட்டவர்கள் என்று உளவியல் ரீதியாக 6 வகைக்குள் கோடானு கோடி மக்களையும் கொண்டு வர முடியும். உளவியல் ரீதியாக சிறு மனக்கோளாறுகள், பெரிய மனக்கோளாறுகள், அரை பைத்தியங்கள், அதாவது ஆரம்பகால பைத்தியங்கள், முழு பைத்தியங்கள் அப்படின்னு 4 வகையான மனநோய்கள் இருக்கின்றன. உடம்பு மனசு ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது மனசுக்கு தாங்க அதிக அதிகாரம் இருக்குது. மனநலம் குறித்து பல பேர் யோசிக்கிறதில்ல. அதே மாதிரி சொல்ல வர்றது மறந்துடும், முன்னுக்கு முன் முரணாக பேசுவான், திடீர் திடீர்னு ஐடியா வரும், ஒரு ஸ்டாண்டர்ட் மைண்ட் இல்லாமல் பேசுவாங்க. காலையில் சென்னைக்கு தான் போகணும், அல்லது நான் எடுத்த முடிவு தான் ரைட்டு, இவங்களோட தான் உறவு வச்சுக்கணும்னு பேசுவாங்க. மத்தியானத்துக்கு அதை மாற்றி பேசுவாங்க. ஏங்க மாற்றி பேசுகிறீங்கன்னா, அது நல்லதுன்னு காலையில் நினச்சேன், மத்தியானத்துக்கு அது கெட்டதுன்னு தெரியுது, எனக்கு கிடைச்ச பாடத்தின் பிரகாரம் மத்தியானம் மாற்றிக்கிறது தான் நல்லது அப்படிம்பாங்க. சரி, அப்புறம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், நாளை காலை காலை மாறலாம் அப்படி மாற்றி பேசு. ஒரு விஷயத்தை பேசும்போது அவன் ஒரு பொருள் எடுத்துக்குவான், நாம் ஒரு பொருளை சொல்லுவோம் அர்த்தத்தில், அவன் ஒரு பொருள் எடுத்துக்குவான். இது எப்படின்னு கேட்டால் ஓட்டக்கை அப்படிம்பாங்க. அதுக்கு பேர் செலவு கைன்னு பேர். இவன் என்ன பண்ணுவான், கையில் ஓட்டை இருக்குதான்னு தொலைவிட்டு இருப்பான். எப்பா தூங்கிக்கிட்டு இருக்காதப்பா, அந்த காரியத்தை கரெக்டாக செய்ப்பா அப்படிம்பா. இவன் நினச்சிக்கிட்டு இருப்பான் கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கிறதுன்னு நினைப்பான். கவனமாக செய்ய அப்படின்னு அர்த்தம். இப்படி டைரெக்டாக பொருள் எடுத்துவாங்க சில பேர். அதாவது சொற்பொருள் நீக்கி மறுபொருள் உணர்தல், அப்படிதான் அது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். இந்த வகையில் பார்க்கும்போது சீமானை பொறுத்த வரைக்கும் பெரியார் விஷயத்தில், தந்த பெரியார் விஷயத்தில் சொற்பொருள் நீக்கி மறுபொருள் விவாதிக்கின்ற ஒரு கேரக்டரில் வராரு. சீமானுக்கு நமக்கு தனிப்பட்ட விரோதம்லாம் இல்லைங்க. உடல் எடைகளை மாற்றிக்கிறது, வித்தியாசமாக இருக்கிறது, இப்படி பல மனக்கோளாறுகள் இருக்குது. இந்த ஆவேசமாக அவசரமாக பேசுறது, வேகமாக விறுவிறுப்பாக இருக்கிறது, முன்னுக்கு முன் முரணாக பேசுறது, மனசை ஒரு கட்டுப்படுத்தாத ஒரு சூழ்நிலை, தூக்கம் இழக்கிறது, தனியாக முணுமுணுக்கிறது, பேசுறது. காலையில் ஒரு முடிவை அறிவிப்பாங்க, அதான் சரிம்பாங்க. மத்தியானம் அந்த முடிவை மாற்றுவாங்க. என்னன்னு கேட்டால், காலையில் அது சரியாக இருந்தது, மத்தியானத்துக்கு இதுதான் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு எப்படிங்க, நாளைக்கு கூட மாறலாம் அப்படி பேசுவாங்க. வயிற்று வலிக்குங்க, சீக்கிரம் சொல்லி முடிங்க, சீக்கிரம் சொல்லி முடிங்க அப்படிம்பாங்க. ஏன்னா வயிற்று வலிக்குதுன்னு அங்கே சொல்ல முடியாது, பாத்ரூம் போல். அதனால் அந்த ஃபீலிங்கை வெளியே காட்டிக்க முடியாது. அதனால் சீக்கிரம் சொல்லி முடிங்க, என்ன அவசரப்படுறீங்க, இருங்க போருங்க அப்படிம்பாங்க அந்த ஆளு. இந்த மாதிரி சைக்கலாஜிக்கலாக உடல் ரீதியான விஷயம் மன ரீதியான விஷயங்களை பாதிக்குங்கிறது ஒரு கேரக்டர். அதாவது உடல்நிலை மனநிலையை மாற்றக்கூடிய சமாச்சாரங்கள் இருக்குது.
எதிர்பார்ப்பு தவறுதல். அது 4 பேர் 5 பேர்கிட்ட கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு ஆள் சின்சியரான ஆள் சொன்ன மாதிரி கொண்டு வந்து கட்டாமல் இருந்திருப்பான். புது ஆள் ஒரு ரொம்பனை விட நேர்மையான ஆள் ஒருத்தன் வருவான். அவன் காசு கேட்பான். யோ பையா எல்லாம் அப்படி தான் இருப்பான், எவனையா நம்புறது அப்படிம்பான். இல்லை நம்ம நேர்மையான ஆள் கரெக்டான ஆள் நம்மளை பிடிச்சி சொல்கிறாருன்னு அந்த ஆள் நினைப்பான். இந்த மாதிரி அதாவது எதிர்பார்ப்பு தவறுதல் அப்படிங்கிறது ஒரு மனக்கோளாறு உருவாக்கும். என்சைம் ஹார்மோன் குறைபாடுகள், முதுமைத்தனம், சொல்ல வர்றது மறந்துடும், அது முதுமை காரணமாக வர்றது. லேட்டாக பேச்சு வரும், அது முதுமை காரணமாக வர்றது. ஹார்மோன் சுரப்பினால சில கோளாறு ஏற்படும். அது சொல்ல வர்றது மனசுக்குள்ளே நினைக்கிறத அப்படியே ஓப்பனாக பேச ஆரம்பிச்சுவாங்க. மனசுக்குள்ளே நினைக்கிறத ஓப்பனாக பேசுவாங்க. அதாவது ஒரு படியில் இருக்கிறது நிரம்பி வெளியிற மாதிரி. இங்கே சீமானை பற்றி குறிப்பிடுறதுக்கு தான் இந்த உதாரணங்களை சொன்னேன். எப்படின்னு கேட்டால், அவரை பொறுத்த வரைக்கும் சில எதிர்பார்ப்புகளோடு இருந்தார். அங்கே பயங்கரமாக எல்லா விஷயத்திலையும் தோல்வி காண்றதுனால அவர் வந்து மன ரீதியாக ரொம்ப பாதிச்சிருக்கிறார். அப்போ அவருடைய மெயின் கேரக்டர் டிஎம்கேவே இருக்கணும். டிஎம்கேவுக்கு உதவுகின்ற சில தூண்கள்லாம் இருக்குது, அதை வேரோட சாய்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய குறிக்கோள். அதனால தான் பெரியார் பேசுகின்ற விஷயங்களை அவர் மறுதளித்து பேசுறதுக்கு ரீசன் அதுதான். சில காலங்களுக்கு முன்னாடி ஒரு முடிவு அறிவிக்கிறாரு, அதுக்கு பிறகு ஒரு முடிவு அறிவிக்கிறார். இதுக்கு காரணம் என்னன்னா, நான் பெற்ற படிப்பினை அப்படிங்கிறார். சரி, இனி பின்னாடி அது மாறுமா? மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கலாம். Because அவர்கிட்ட ஒரு ஸ்டாண்டர்ட் மைண்ட் இல்லை. ரொம்ப லாஜிக்காக சில பேர் பேசுவாங்க, நடக்கிறத பேசுவாங்க. சில பேர் மேஜிக்காக பேசுவாங்க, நடக்காத பேசுவாங்க. அவர்கிட்ட நடக்காத விஷயங்களை பேசக்கூடிய தன்மை, மேஜிக்காக பேசுறது பல விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று டேஞ்சரான விஷயங்க, அதாவது சொற்பொருள் நீக்கி மறுபொருள் அறிவது அப்படின்னு ஒரு மன நோய் இருக்குது. அது எப்படின்னு சொன்னால், நாம ஒன்று சொன்னோம்னா அவன் ஒரு அர்த்தம் எடுத்துக்குவான். பெரியார் வந்து சமூகத்தில் இடத்திற்கு தகுந்த மாதிரி இந்த கலவி பண்புகள் மாறுது, நாட்டுக்கு நாடு மாறுது, கலாச்சாரத்துக்கு மாறுது, மதத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. நாம் என்னென்னா நம்முடைய சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி சமயோஜிதமாக நம்ம நடந்துக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. புராணங்கள்லாம் தப்பான விஷயங்களை சொல்லுது அப்படி மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் அந்த வார்த்தையை சொன்னது. ஆனால் இவர் என்ன பண்ணாரு, அதை வலியுறுத்துவதற்கு சொன்னதாக இவர் எடுத்துக்கிறார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவர் மேட்டருக்கு வருவோம். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு சாமியார் வந்து உதயநிதி ஸ்டாலின் உயிரை கொண்டு வரவங்களுக்கு 5 கோடி ரூபா தரேன் அப்படின்னு சொன்னார். உடனே இவர் நான் 10 கோடி ரூபா கொடுக்குறேன், அவருடைய தலையை அந்த சாமியார் தலையை கொண்டு வாங்க அப்படின்னார். இது வந்து கொலை முயற்சி வழக்குன்னு அவர் மேலே போட முடியுமா? அந்த சீமான் மேலே போட முடியாது. ஏன் போட முடியாதுன்னா அவருடைய ஒரிஜினாலிட்டி அது இல்லை. அவர் பேசுறதுக்காக மறுதளிச்சு இதை பேசுறாரு அப்படின்னு தான் அதை அர்த்தம் எடுத்துக்கணுமே ஒழிய, ஓ இவர் ஒரு மாடர்ன் தாட்ஸ் உள்ளவர், கொலை எண்ணம் உள்ளவர் அப்படின்னு அவரை நம்ம நிராக சொல்ல முடியாது. தொழில் தேர்வும் துணை தேர்வும் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை போலதாங்க பெரியார் வந்து பெண் அடிமை நீக்குவதற்கு பல விஷயங்களை போராடி ஜெயிக்கிறாரு, சொல்றாரு. அவரு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டது கூட தப்பா அவர் விமர்சனம் பண்றாரு, இவருடைய பார்வை.
சீமானை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டுங்கிற முறையில் சொல்கிறேன், அவர் மனநிலை பாதித்தவர். அதனால் அவருக்கு மட்டும் கெடுதல் இல்லாது அவரை சுற்றி அவரை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் கெடுதல். இந்த ஃபாலோ பண்ணுறவங்களும் கெடுறதுனால ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் அது கெடுதல். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் போல் அவருக்கு சரியான மருத்துவம் செய்யலைன்னா அல்லது அவரை பிடிச்சி அடைச்சி வைக்கலைன்னா இந்த சமூகத்தில் ஒரு பெரிய கிளர்ச்சி உருவாகும். தயவு செஞ்சு அவரை தனிமைப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.